ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவே. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். இந்த காங்கேயநல்லூர் கஷேத்திரத்துல மிகவும் புனிதமான இந்த கஷேத்திரம், திருமுருக கிருபானந்த வாரியார் அவதரித்த புனித பூமி. இந்த கஷேத்திரத்துல பகவான் வந்து எல்லா விதமா அருள் புரிஞ்சுட்டு இருக்கார். இங்க வந்து பாத்தீங்கன்னா நாம இந்த காங்கேயநல்லூர் கஷேத்திரத்துல புதிதாக இங்க ராகவேந்திர சுவாமி எழுந்தருளி ஆலயம் கட்டுவிக்கப்பட்டு கும்பாபிஷேகமானது ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து 48 நாள் இந்த மண்டல பூஜை விழாவானது நடைபெற்று கொண்டிருந்தது. 48 நாளும் பகவானுக்கு ஒவ்வொரு உபயதார் வந்து திருமஞ்சனம் பண்ணி அன்னதானத்தோட வெகு விமர்சையாக பண்ணாங்க. அதைத் தொடர்ந்து இன்று மண்டல பூர்த்தி என்று சொல்லக்கூடிய வைபவமானது நடைபெற்றது. காலை கணபதி ஹோமம் ஆரம்பித்து பின்னர் இந்த புண்ணியாக வாசனம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலச ஆவாகனம், கலச பூஜை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுவாமிக்கு வந்து அந்த கலசத்தால் அபிஷேகம் பண்ணி மகா பிரசாதம் கொடுத்து இன்னைக்கு எல்லாருக்கும் இங்கே அன்னதானம் பண்ணி எல்லாம் வெகு விமர்சையாக நடந்தேறியது. இது சமயம் இந்த ஊரில் இந்த எழுந்தருளியிருக்கிற இந்த ராகவேந்திர சுவாமியின் அருளை பெற்று எல்லோரும் வந்து எல்லா விதமான நலங்களும் வளங்களும் பெற்று உயரணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
இங்கே அகில உலக ஹைட்ராக் குழுவின் தமிழ்நாடு காங்கேயநல்லூர் கிளை சார்பாக இந்த விழாவிற்கு அனைவரும் வருகை தந்ததற்கு அனைவரும் வருக வருக என்று வரவேற்று, மென்மேலும் இக்கோவிலானது நிர்மாணிக்கப்பட்டது ஊர் மக்கள் உதவியுடன் பக்த கோடிகள் அவங்களால் தங்களால் இயன்ற பொருளுதவி கொண்டும், மேலும் அவங்களுடைய ஆர்வமுடன் தாங்களாகவே வந்து பொருளுதவி தந்து இக்கோயிலை கட்டி திருப்பணிகளை முடித்திருக்கிறோம். இதற்கு பேருதவியாக இருந்த எங்களுடைய 10வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு KP Ramesh அவர்களும் இந்த கோவிலுக்காக முன்வந்து தாராளமாக நிதி உதவி அளித்து இந்த கோவிலை கட்டி முடிப்பதற்கு அவர் உறுதுணையாக இருந்திருக்கிறார். மேலும் கிராமத்தில் உள்ள அனைவரும் மற்றும் பல இடங்களிலிருந்து வந்த அனைவரும் இந்த கோவில் கட்டுவதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார். மேலும் அகில உலக ஹைட்ராக் குழு தலைவர் திரு முனியாண்டி சுப்பையா அவர்களும் இக்கோயில் தலத்திற்கு வந்து இக்கோயிலுக்கு திருப்பணி நடக்கும் பொழுது பார்வையிட்டு இக்கோயில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் வேண்டுகோள் வைத்தார். அவர் வேண்டுகோளை ஏற்று அவருக்கு அளித்த நிதி உதவியோடு இக்கோயிலில் வெகு விமர்சையாக ஏப்ரல் மாதம் 1924, 2024 ஏப்ரல் 21ஆம் தேதி வெகு விமர்சையாக கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. மேலும் அதற்கு உறுதுணையாக இருந்த சரவணன், டிமேக்ஸ் சரவணன் அவர்கள் அகில தமிழ்நாடு ஹைட்ராக் குழு செயலாளர் அவர்கள் இங்கே வந்திருந்தார். அவரும் அவர் துணையா அவருடைய ஒத்துழைப்போடு இங்கே கிராம மக்கள் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதை தொடர்ந்து இங்கு மேலும் 48 நாட்கள் மண்டல பூஜை ஒவ்வொரு நாளும் அன்னதானத்துடன் வெகு சிறப்பாகவும் விமர்சையாகவும் நடைபெற்றது. அவர்களுக்கு உபயதாரர்கள் தாமாகவே முன்வந்து ஒவ்வொரு நாளும் நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் என்று அவ்வளோ ஆர்வமுடன் செய்து அவருடைய அருளை பெற்று, குருராயருடைய அருளை பெற்று இங்கே வணங்கி சென்றிருக்கிறார்கள். மேலும் இன்று 48வது நாள் மண்டல பூஜை நிறைவு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. காலையிலிருந்து கணபதி ஹோமம் தொடங்கி மற்ற யாகங்கள் நடந்து இங்கே மகா பூர்ணாதி நடந்து இங்கே மண்டல பூஜை சிறப்பாக நடைபெற்றது. மண்டல பூஜை நிறைவு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. அதற்கு ஒத்துழைத்த விழா குழுவின் அவர்களுக்கு தான் முதல்ல நாங்கள் நன்றி சொல்லணும். விழா குழுவினர்களுக்கு நன்றி சொல்லணும். மேலும் இங்கே வந்திருந்த ஆச்சாரியார்களுக்கும் மற்றும் உள்ள கிராம மக்களுக்கும் அனைவருக்கும், இந்த விழாவை சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் உங்கள் மீடியாக்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மேலும் இக்கோயிலானது மேல் மேலும் வளர்ந்து குருராயர் இங்கே அமர்ந்து, ஏற்கனவே நம்ம பட்டாச்சாரியார் சொன்னபடி இங்கே கோயிலில் சாதாரணமாக எங்கேயும் குருராயர் அமர்ந்து விட மாட்டார். எனவே இங்கே இந்த ஊரிலே, இந்த புனித பூமியிலே, திருமுருக கிருபானந்த வாரியார் அவதரித்த இந்த புனித பூமியிலே அவர் அமர்ந்து மக்களுக்கு வருவோர் அனைவருக்கும் அருள் புரிவார் என்று நம்பிக்கையுடன் நாங்கள் காத்திருக்கின்றோம். கண்டிப்பாக அருள் புரிவார். அவருடைய அருள் என்றென்றைக்கும் கிராம மக்களுக்கும் இங்கு வருவோருக்கும் கிடைக்கும் என வேண்டி விரும்பி உங்கள் அனைவரும் வேண்டி விரும்பி தாழ்மையுடன் வணங்கி நான் விடைபெறுகிறேன். எல்லோருக்கும் நன்றி. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
அப்படியே எல்லாரும் லைனாக போகணும்.